Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
உலகின் மிகப்பெரிய அறிஞர்களை தந்திருக்கக்கூடிய புகழ்மிக்க அறிவுசார் நிறுவனமாக போற்றப்படும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அறிவாசன் தந்தை பெரியாருடைய திருவுருவப்படம் திறக்கப்பட இருக்கிறது. அதை என்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைக்க இருக்கிறேன்.
முதல்வர் ஸ்டாலின் அரசுமுறை பயணமாக ஜெர்மனி, பிரிட்டன் நாடுகளுக்கு கிளம்பியுள்ளார். முதலில் ஜெர்மனி, அடுத்து பிரிட்டன் என அவரது பயண திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. பிரிட்டன் பயணத்தின் போது லண்டனில் உள்ள உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துக்கு ஸ்டாலின் செல்கிறார். அங்கு அயலக தமிழர்கள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். அப்போது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஈவேரா படத்தையும் திறந்து வைக்கிறார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஸ்டாலின் வெளியிட்ட அறிவிப்பை பகிர்ந்து வரும் திமுகவினர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமே ஈவேராவுக்கு மரியாதை செலுத்துவது போல குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்பது பற்றி பாரதிய ஜனதா வக்கீலணி பிரிவு நிர்வாகி ராதாகிருஷ்ணன் விளக்கம் அளித்துள்ளார். ஆக்ஸ்போர்ட் பல்கலையில் EVRamasamy படத்திறப்பு என முதல்வர் ஸ்டாலினின் அறிவிப்பை கண்டதும் அந்த பல்கலைக்கழகத்தின் PRO மற்றும் நண்பர்களிடம் விசாரித்தேன். ஆக்ஸ்போர்ட் பல்கலை அதிகாரப்பூர்வமாக முதல்வர் ஸ்டாலினை அழைக்கவில்லை, EVRamasamy படத்திறப்பும் இல்லை என தெரிவித்தது. ஆக்ஸ்போர்ட் பல்கலை வளாகத்தில் கருத்தரங்கம் நடத்த சிறிய அரங்குகள் 210 பவுண்டுக்கு வாடகைக்கு கிடைக்கும். அப்படி சிறிய அரங்குகளை வாடகைக்கு எடுத்து யார் வேண்டுமானாலும் நிகழ்ச்சி நடத்தலாம். முதல்வர் ஸ்டாலின் பிரிட்டன் வருவதால் திமுகவினர் ஆக்ஸ்போர்ட் பல்கலை வளாகத்தில் சிறிய அரங்கை வாடகைக்கு எடுத்துள்ளனர். அதில்தான் EVRamasamy படத்தை திறக்க இருப்பதாக ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதற்கும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கடந்த 2013இல் கருணாநிதியின் தமிழ் பணி, சமுதாய பணியை பாராட்டி ஆஸ்திரிய நாடு கலைஞர் 90 என்ற பெயரில் அஞ்சல் தலை வெளியிட்டதாக திமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆஸ்திரியாவில் 3000 ரூபாய் செலுத்தினால் யாருடைய அஞ்சல் தலையையும் வெளியிட்டுக் கொள்ளலாம். அப்படிதான் கருணாநிதியின் அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. இந்த உண்மை அடுத்த சில நாட்களிலேயே வெட்ட வெளிச்சமானது. ஆஸ்திரிய அஞ்சல் தலை கதை போல் ஆக்ஸ்போர்ட் பல்கலையில் EVRamasamy படத்திறப்பு கதையும் உள்ளது. இதில் துளியும் உண்மை இல்லை என ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.